சார்லாம் என்னன்னா இன்னைக்கு வரப்போ வேலைக்கு நேற்றே திட்டமிட ஆரம்பிச்சிருப்பார் எத்தனை மணிக்கு சந்தேகிட்டு போறோம் எத்தனை மணிக்கு முடிக்கிறோம் எத்தனை மணிக்கு வரணும்னு அவ்வளவு திட்டம் மட்டு திருத்தமாக வாழ்க்கை நடத்துவார் இவருக்கு நம்ம லேட் இன்னைக்குன்னு பார்த்து நம்ம லேட்டாக வந்திருக்கோன்னு நினைச்சிட்டு அப்புறம் யோசிச்சு பார்த்தேன் ராஜமுருகன் சரவணை பாயிண்ட் ஆஃப் வியூவல நானே அவங்களுக்கு சிவகுமார் அவங்க நம்மளோட மோசமானவங்க என்ன ஒருவேளை இது என்ன ஆரியோ லீ சார் வந்து ராஜமுருகனே சரவணையை கூப்பிட்டுருதான் எப்ப வருவாங்கன்னா எல்லாம் கலைஞ்சு போகும்போது தான் சிரிச்சுக்கிட்டே வருவாங்க ரெண்டு பேரும்

சரவணன் தம்பியாகத்தான் முருகனு தெரியும் ராஜமுருகனு தெரியும் இப்போ யுகபாரதி தன்னுடைய வந்து வெற்றிகரமாக பாடலாசிரியர்கள் ஆன பிறகு ஒரு ஒரு புத்தகம் எழுதுறாரு நடைவண்டி நாட்கள்னு அதில் வந்து அவருடைய எப்படி கிளம்புனேன் இப்போ படிக்க வந்தேன் எப்படி மெட்ராஸுக்கு வந்தேன் மெட்ராஸில் என்ன வேலை செஞ்சேன் அப்படின்னு எழுதிட்டு வரும்போது வழக்கம் போல் மெட்ராஸுக்கு வந்து சேர்ந்த கஷ்டங்களை எல்லாம் எழுதுறாரு இப்போ பொதுவானலாம் பார்த்தீங்கன்னா இந்த கஷ்டத்தை சொல்ல மாட்டேன் யுகபாரதி அப்படியான எண்ணெய் ஓட்டம் உள்ள ஒரு ஆள் தான் நம்ம சென்னைக்கு வந்து என்னவெல்லாம் கஷ்டப்பட்டோம் ஒரு வேலை சாப்பிட முடியாம வேர்க்கடலையை சாப்பிட்டு டீனர் இருந்து விரும்ப பக்கத்தில் நடந்தோம்லாம் சொல்லக்கூடாது ஏன்னா அது வந்து தேச விடுதலைக்காக நடந்தது இல்லை நம்ம கார் வாங்குறதுக்காக நடந்தது அது நம்ம வீடு வாங்குறதுக்காக நடந்தது அதனால அதையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைப்பேன் அந்த என்ன ஓட்டத்துல இருக்காது தான் யோக ஆனாலும் அதை மீறி சொல்லும் அளவுக்கு பிரச்சனை இருக்கு காரணம் கையில கடைசி ஐம்பது ரூபா தான் இருக்கு பக்கத்துல சரவணையை மட்டும்தான் இருக்கான் இந்த ஐம்பது ரூபாயை வச்சுக்கிட்டு இந்த மாதத்தை ஓட்டணும் எப்படி ஓட்டுறதுன்னு தெரியல சரியா ஒரு குழப்பமா இருக்கு அந்த மாசம் சம்பளம் வந்துடும் பத்திரிகை ஆஃபீஸ்ல இருந்து ஆனால் அது வரையும் ஓட்டணுமே குழப்பத்தில் பொழுது ரொம்ப சோர்வாக யுகபாரதி யாரைக்கு திரும்புறாரு திரும்பினா சரவணை உற்சாகமாக இருக்கான் யோகபாரதிக்கு ஆச்சரிய ஐம்பது ரூபா தான் இருக்குன்னு அவனுக்கு தெரியும் ஆனால் இவன் அவ்வளோ உற்சாகமாக இருக்கான் என்னென்னு கேட்டால் நாளைக்கு ஒரு பேச்சு போட்டி இருக்குது பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவுக்கு ஒரு பேச்சு போட்டி அறிவிச்சிருக்காங்க அதுக்கு பேச போனால் பரிசு இருக்குது முதல் பரிசு ஐயாயிரம் ரூபா ரெண்டாவது பரிசு மூவாயிரம் ரூபா மூணாவது பரிசு ஆயிரம் ரூபா ஆறுதல் பரிசு எழுநூற்றம்பது ரூபா குறைஞ்சபட்சம் ஆறுதல் பரிசாவது அது வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது சரவணுக்கு இந்த படத்துடைய டேரக்டர் சரவணனுக்கு ஆனால் யுகபாரதிக்கு அவரை விட கூடுதல் நம்பிக்கிறார் காரணம் சரவணன் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் பூரா வந்து எல்லா மேடைகளையும் எவ்வளோ சிறப்பாக பேசி பரிசு பெற்றவர் என்பதை அந்த ரகசியம் யுகபாரதிக்கு தெரியுங்கிறதுனால இப்போ இரநூத்தம்பது ரூபா உறுதி நாளைக்கு சாயந்தரம் சரி இவரும் உற்சாகமாகி அடுத்த நாள் காலையில் அந்த பேச்சு போட்டிக்கு கிளம்பி போனால் அங்கே எல்லாம் பேர் கொடுத்து எல்லாம் வாங்கி பார்த்துட்டு சரவணன் கல்லூரியிலேருந்து ஏற்கனவே ஒருத்தர் கலந்துக்கிட்டதுனால ரெண்டாவது ஆள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லிடுறாங்க ஒரு கல்லூரிக்கு ஒருத்தர் தான் அப்படின்னு சரி விடு அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் அந்த பத்து பையில் ஐம்பது ரூபா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு பக்கத்தில் ஒரு நண்பர் இருக்கார் அவரை போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு பார்க்க போனால் அவரை கூட்டு டீ சாப்பிட்லாமாங்கிறாரு சரி வாங்கன்னு அந்த நண்பரை கூட்டிகிட்டு டீ கடைக்கு போனால் அந்த டீ கடைக்காரர் ரொம்ப முறைக்கிறாரு ஏன் இவர் இவ்வளோ முறைக்கிறாரு யோசனை இல்லை மூணு பேரும் டீ குடிச்சிட்டு தான் கூப்பிட்டு போயிருக்கான் டீ குடிக்க இருந்தாலும் நம்ம சும்மா இருக்க முடியாது இல்லை கௌரவம் விடாது இல்லை அதில் வந்து அந்த ஐம்பது ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு கொடுத்தா டீ குடிக்க கூட்டு போன நன்மை சொல்கிறேன் அந்த மூணு டீ போக பழைய பாக்கி சிகரெட் இருக்கலாம் அதுக்கு சேர்த்து எடுத்துக்கங்க அப்படின்னு இப்போ இவனை பார்க்காம இருந்தால் அந்த ஐம்பது ரூபாயாவது மிஞ்சி இருக்கு இப்போ ஐம்பது ரூபாயும் போச்சு சரி சரி பரவாயில்லவா அப்படின்னு சரவணனை உற்சாகப்படுத்தி வந்தது வந்துட்டோம் நம்ம கமலஹாசனையாவது போய் பார்ப்போம் அதோடு அங்கே வந்து எல்லாருக்கும் மத்திய சாப்பாடு ஏற்பாடு பண்ணிருக்காங்க கமலஹாசனை பார்த்த மாதிரியும் ஆச்சு மத்தியானம் சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சுன்ட்டு நல்ல யோசனை இருக்கட்டும் மறுபடியும் ரெண்டு பேரும் உள்ளே வந்தால் அந்த அமைப்பாளர் நீங்கள் தானே அங்கே முதல்ல வந்தீங்கன்னு ஆமாம் திட்டத்தை விட ஏற்கனவே திட்டமிட்டத விட சீக்கிரம் முடிஞ்சிருச்சு நிகழ்ச்சி கமலஹாசன் வர வரையும் நீட்டிக்கணும் அதனால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போட்டியாளர்களை சேர்க்குறோம் நீங்கள் வேணால் பேசுகிறீங்களான்னு உற்சாகமாகறாரு சரவணை பூர்ச்சா பேச பேசப்போனா முதல் சுற்றுலா அறுபது பேர் அறுபது பேரில் சரவணை பேச அந்த பதட்டம் பரிசு வாங்கிடணும் எழுநூத்தொம்பது ரூபா ரொம்ப முக்கியம் நோக்கம் ஆறுதல் பரிசு தான் அதில் வந்து பேசும்போது வேர்த்து இருத்து பதட்டம் ஆகி இன்னும் சிவபாரதி கீழே இருந்து பாக்குறாரு விலகி நின்று பார்க்கும்பொழுது இந்த சரவணனை நம்ம எவ்வளோ துன்பப்படுத்திருக்கோம் எவ்வளோ எடுத்திருந்து பேசியிருக்கோம் எவ்வளோ திட்டியிருக்கோம் ஆனா இன்னைக்கு இவ்வளோ பிரமாதமா இந்த பதட்டம் பூரா அவனுக்கு எப்படியாவது எழுநூத்தம்பது ரூபாய் சம்பாரிச்சிருந்தானே அப்படிங்கிறத உனக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் பேசி முடிச்சு வரமோ தோணி பக்கத்து கடையில் போய் ஒரு சிகரெட்டும் ஒரு தீப்பெட்டியும் வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டு நிற்கிறாரு பேசி முடிச்ச சரவணை கீழே இறங்குறான் இறங்குனா முதல் முறையாக அவருடைய நன்மை யுகபாரதி அவருக்கு சிகரெட் வாங்கி கொண்டு வந்து சரவணனுக்கு இப்போ குற்ற உணச்சி அதிகமாகிடே நீ என்ன அதெல்லாம் வாங்குற நான் வாங்கிக்க மாட்டேன் அப்படிங்கிறார் யுகபாரதியோட பரவாயில்லாம் கொடுத்தா இந்த அறுபது பேரில் ரெண்டாவது சுற்றுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் சரவண அறுபது நாற்பதாயிரம் ரெண்டாவது சுற்று வருது ரெண்டாவது சுற்றில் வந்து பதினேழு பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க அந்த பதினேழு பேர்லையும் சரவணன் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு தேர்ந்தெடுக்கப்படும் இப்போ ஆறுதல் பரிசு உறுதி இதில் நம்ம பதினேழில் நாலாக வரணும் அவ்வளோதான் நோக்கம் அப்படின்னா மறுபடியும் பேச வந்து அது திருமதி தான் நடுவதுக்கு பேச போனா யூபாரதி எல்லா வகையிலையும் எல்லா உதவி செய்ய தயாராக சரவணுக்கு எப்படியாவது ஆறுதல் பரிசு வாங்கியிருந்தேன் இப்போ மேடைக்கானனா சரவணன் பேச்சு யுவபாரதிக்கு தெரியும் அவ்வளோ பிரமாதமாக அதில் பேசுகிறாரு எல்லாம் பேசி முடித்து கமலா அது பேசுறதுக்கு முன்னாடி வேறு அறிவிக்கிறாங்க வந்து மன்றத்தில் யாரும் சாரை பொழுது பேசாதீங்க பொழுது பேசுறதுனால பரிசு கிடைக்க நினைக்காதீங்க பொழுது பேசுனா பரிசு கிடைக்காது அப்படின்னு இப்போ இந்த பதினேழு பேர் பதட்டத்தில் ஏறி பேச ஆரம்பித்தா சரவணன் வந்து பல்வேறு கொட்டேஷன்லாம் சொல்லி அவர் இப்படி சொன்னார் இவர் இப்படி சொன்னார்ன்னு எல்லாத்தையும் சொல்லி இலி முடிச்சு பேசி முடிச்சு உட்காறாங்க உட்காந்தா கமலாசன் வர்றாரு கமல்ஹாசன் பேச்சில் ரெண்டு தடவை சரவணன் பேரை குறிப்பிடுறாரு அதுவே இவர்களுக்கு சந்தோஷம் ஆயிடுது ஆனால் அதனால் வயிறு நிறையாது இல்லையா ஆதல் பரிசு ரொம்ப முக்கியம் காத்திருந்தா ஆதல் பரிசு வரல மூன்றாம் பரிசு வரல ரெண்டாம் பரிசு வரல யுகபாரதியின் முகத்தை காண சயிக்காமல் சரவணை வா போயிருவோன்னு அரங்கத்தை விட்டு வெளியே கையை பிடிச்சு சரிவா பரவாயில்ல போயிருவோம் அப்படின்னு ரெண்டு பேர் வெளியே போக போகுது முதல் பரிசு சரவணன் அறிவிக்கிறாங்க அந்த சரவணன் தான் அந்த வணக்கி சட்ட சரவணன் எழுநூத்தம்பது ரூபாய் இருந்தால் போதும்னு பயணப்பட்ட யுகபாரதியும் சரவணனுக்கு ஆனால் ஐயாயிரம் ரூபாய் பரிசு கிடைக்குது அப்பாடா ஒரு மூணு மாதம் பிரச்சனை தீர்ந்துச்சா அப்படின்னு நினச்சிருந்தா பரிசா கையில் ஐயாயிரம் ரூபாய் செக் கொடுத்தாங்க ரெண்டு பேர்ட்டே அக்கௌண்ட்டு இல்லை யுகபாரதி இன்றைக்கி எத்தனை அக்கௌண்ட் வச்சுருக்காரு எத்தனை வீடு வச்சிருக்காரு எவ்வளோ இடம் வச்சிருக்காரு எனக்கு தெரியும் ஆனால் யுகபாரதி முத முதல் அக்கௌண்ட் ஆரம்பிச்சது சரவணனுடைய படத்தை தான் அக்கௌண்ட் ஆரம்பிச்சாரு யுகபாரதி அதன் பிறகு தம்பி முருகன் வந்து சேர்றான் முருகன் வந்து வீடன ஆஃபீஸில் வேலைக்கு சேர்றான் யுகபாரதி அறையில் தங்குறான் பொழுது அந்த வயதிற்கே உரிய எல்லா காரண காரியங்கள் எல்லா செயல்பாடுகளையும் செய்கிறான் செய்யும்போது முருகனுக்கு எத்தனை அண்ணன் இருந்தாலும் அவன் எந்த அண்ணங்கிட்ட அடி வாங்கினான்னா யுகபாரதிங்கிற கிட்ட மட்டும் தான் அவன் அடி வாங்கினான் அதை சரவணுங்கிற அண்ணன் அனுமதிச்சான் நான் அடிக்க முடியாது நான் அடிக்கக்கூடாது அதனால் நீ நல்லா அடி அப்படின்னு இன்னைக்கு வரையும் ராஜமுருகன் இவ்வளவு பணிவாக இந்த மாதிரில உட்காந்துருக்கான்னா அதுக்கு காரணம் பக்கத்தில் உட்காந்துருக்க யுகபாரதி தான் அப்போ தான் இயக்குனராக ஆசைப்பட்டு வந்து தம்பி இயக்குனராகி அதன் பிறகு இயக்குனராக வந்தவர் சரவணன் நான் சரவணன்ட்ட சொன்னேன் நேற்று இன்ட்ரேஷனை பார்த்துட்டு சரவணன் நீங்கள் வந்து சரவணன் ராஜேந்திரன்னு பேர் போட்டிருந்தார் சரியா சரவண ராஜேந்திரன் அப்படின்னு பேர் போட்டிருந்தார் நான் சொன்னேன் பரவாயில்ல ஆடியோ இன்ட்ரேஷன் தான் அடிச்சிருக்கோம் நீங்கள் படத்தில் உங்கள் பேரை ராஜு சரவணன்னே போட்டிருக்கேன் அப்படி இல்லை அவர் முருகன் இருக்கான் நம்ம ஒரு ராஜு சரவணன் நல்லா இருக்காது இல்லை அப்படினாரு ஏங்க அப்படின்னா இல்லைடா என்னடா எல்லாரும் ஒரே குடும்பத்தில் வந்தீங்கன்னா நாங்களாம் எங்கடா போதும் கேட்க மாட்டான் தான் அப்படின்னு அவர் நான் சொன்னேன் அப்படிலாம் ஒன்று கேட்க மாட்டேன் கபூர் ஃபேமிலி பச்சன் ஃபேமிலி மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு ஃபேமிலியில் நீங்கள் ஒரு ராஜ ஃபேமிலியே இருந்துருங்க ஏன்னா இன்னொரு அண்ணன் ஒரு திறக்கேன் அடுத்த வீட்டிங்கில் இப்போ சரவணன் வெற்றிக்கு பிறகு அந்த அண்ணன் வந்து சேருவான் அப்போ அந்த மூணாவது அண்ணன் ராஜு குருன்னு ராஜகுருன்னு அப்போ நீங்கள் ராஜு ஃபேமிலியாக இருந்ததெல்லாம் மாற்றிக்கிங்க எதுக்காக அந்த பேரை குறிப்பிட்டு சொல்கிறேன்னா இந்த ஷான்ரோல் நான் பல தடவை கேட்டிருக்கேன் அது என்னப்பா பேர் ஷான்ட்ரோல்டன் அப்படின்னு எனக்கு ஷான் சொன்ன பதில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இல்லை சார் தமிழ்நாட்டில் பேரை வச்சு ஜாதியை கண்டுபிடிச்சிட்றாங்க இப்போ கண்டுபிடிக்க முடியாது இல்லை அப்படின்னா எனக்கு இப்படி சொன்ன ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு அதனாலேயே நான் ஷான் ரோல்டர் பேர் சொல்ல வரல ஷா வரலாம் கூட பரவாயில்லை நான் ஒவ்வொருத்தரே ஷான் ரோல்டர்னு சொல்லி சந்தோஷப்படுவேன் ஒருத்தன் தன் சாதியை மறைப்பதற்காக ஒரு பேர் தான் நோக்கம் பேர் வைக்கிறதுக்குன்னா சுப்பமாக தான் தானே அப்படி தான் வச்சுக்கணும்ல இந்த படத்தினுடைய கதாநாயகன் தயாரிப்படல்கள் எல்லோரும் வந்து சமையல் சாப்பாட்டு கேட்ரிங் பண்ணுறதா சொன்னாங்க அது ரொம்ப சிறப்பு காரணம் இந்த உலகத்தில் செய்கிற தொழிலில் ரெண்டே ரெண்டு தொழில் செய்கிறதா ரொம்ப நேர்த்தியோட கஸ்டமரை பற்றிய கவலையோடு செய்கிறவங்க திரும்ப வரணும்னு ஒன்று சாப்பாடு போடுறவங்க இன்னொன்று முடி வெட்டுறவங்க ஏன்னா இது ரெண்டு இது முடி வளர்ந்தே ஆகும் சாப்பாடு பொறுப்படி பசிச்சே ஆகும் மற்ற எல்லா தொழில் பண்ணுறவங்களும் கஸ்டமரை கவனம் பார்த்துக்க வேண்டியதில்லை ஏன்னா மறுபடியும் இந்த கஸ்டமர் வராமல் போவான் ஒரு சட்டை விற்கிறவன் அவளுக்கு சின்ன பார்த்துக்க வேண்டியதில்லை காரணம் சட்ட வாங்குறவன் அடுத்த மாதத்துலேருந்து காந்தி மாதிரி சட்ட போட வேண்டியதுலேயும் முடிவெடுத்துட்டான்னா அவன் கஷ்டப்படுல ஆனால் முடிவெற்றாலும் சாப்பாட்டாலும் அந்த பண்ணவே முடியாது ரொம்ப அக்கறையோட ரொம்ப கவனத்தோட போடணும் அதனால நீங்கள் பொதுவாக அந்த சமையல் வேலைகள் இருக்காது பார்த்தீங்கன்னா ரொம்ப திருத்தமாக பாகமாக வந்தாலும் எந்த குறையும் இல்லாமல் பண்ணிடணும்னு நினைப்பாங்க முடிவெற்றாலும் பார்த்தீங்கன்னா கண்ணாடியில் பார்க்கும்போது போது எப்பொழுது பெரும்பாலும் முடிவுட்ட கடையில் போய் பார்க்கும்போது என்ன செய்வோம்னா நம்ம நம்மளை பார்த்து அழகில் வாங்கிகிட்டே இருப்போம் நம்மளை விட்டு இப்படி முடிவெற்றவரை பார்த்தோம்னா அவர் அவ்வளவு நேர்த்தியாக குனிஞ்சு அந்த பக்கம் பார்த்து இந்த பக்கம் பார்த்து அப்படிலாம் எப்படி தெரியும் தெரியல தலையில் குனிஞ்செல்லாம் பார்ப்பார் இல்லை ஒரே அளவில் இருக்காங்க அந்த மாதிரி அவ்வளவு நேர்த்தி இருக்கிறதுல இவர்கள் இந்த படத்தின் தயாரிப்பாளர்கள் சமையல் வேலையாக இருக்கும் பொழுது சாப்பாடுற ஆளை அவ்வளவு கவனத்தோடு அனைத்து சுவையும் பரிமாறணுங்கிற அக்கறையில் இருக்கவங்க சினிமாவும் அப்படி தான் அனைத்து சுவையும் எல்லாருக்கும் பிடிச்சதாக இருக்கணுங்கிறது தான் தமிழ் சினிமா மெதுவாக மீண்டு வந்து இப்போ என்னென்னா குடும்பமாக எல்லாரும் பார்க்கும் படங்களை எடுப்பதில் ஆர்வம் செலுத்தி கொண்டிருக்கிற காலகட்டம் இது ஏன்னா கடந்த ஒரு இருபது வருஷம் ரெண்டு டிக்கெட்டை என்ன சொல்லிட்டு இருந்தோம்னா பதினெட்டு வயசு தான் படம் பார்க்குறான் இருபது தான் படம் பார்க்குறான் அவனுக்கு தான் நம்ம படம் எடுக்கணும் அப்படின்னு இவன் அழுக்கப்புறம் திரட்டி திரட்டி அவன் முதுகில் வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருந்தான் எல்லாரும் அப்படி இல்லாமல் எப்பொழுதும் படம் என்பது வீட்டில் இருக்க எல்லாரும் வரும்பொழுது வரும் பொழுது தான் பெருவெற்றி அடையுது படம் அஞ்சு டிக்கெட் எட்டு டிக்கெட் பத்து டிக்கெட்டு வாங்கும் போது அதற்கான சூழல் காலம் இப்போ கணிஞ்சு அப்படியான படங்கள் தான் பெருவாரியாக ஓடுது இப்போ கடைசியாக வந்த அஜித் படம் வரைக்கும் அது ஒரு குடும்ப படமாக இருந்து மகளின் காதலை சொன்னதுனால தான் அன்பை சொன்னதுனால தான் அவ்வளோ பெரிய பெருவெற்றி நான் நல்லா நம்புகிறேன் இப்போ அன்பையும் மேன்மையையும் உயர்வையும் சொல்லும் பொழுது தான் ஒரு படம் பெருவெற்றி பெறுது அந்த மேன்மைகளோடு வந்தவன் இந்த படத்தினுடைய இயக்குனர் சரவணன் ஒரு இயக்குனர் அந்த மேன்மை குணங்களோடு வரும் பொழுது அந்த படமும் அந்த மேன்மையோடு தான் இருக்கணும் மேன்மையான ஒரு தம்பி தம்பியைப் போல ஒரு நண்பன் இதைவிட மேன்மையான ஒரு குழு எங்கே பார்க்க முடியும் இந்த குழு பெருவெற்றி அடையணும் நன்றி வாழ்த்துக்கள் தேங்க்யூ சார் நன்றி